அன்பான நண்பர்களே, இன்று நான் பேசப்போகும் மனிதர் ஒரு நடிகர் மட்டுமில்ல, ஒரு பாடம், ஒரு பல்கலைக்கழகம், ஒரு புரட்சி. அவரின் பெயர் Kamal Haasan. பிறப்பு சாதாரண ஆரம்பம். ஒரு பெரிய சினிமா ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்ல, சில்வர் ஸ்பூன் இல்ல, ரெடிமேட் ஹீரோ இமேஜ் இல்ல. ஆனா இருந்தது என்ன தெரியுமா? ஆர்வம், கற்றுக்கொள்ளும் பசி, நான் வித்தியாசமாக இருக்கணுன்ற தீ. நாலு வயசுல குழந்தை கலைஞராக ஆரம்பிச்ச இந்த மனிதர் விளையாடும் வயசுலவே கேமரா முன்னாடி நிற்க ஆரம்பிச்சார். பலர் சைல்ட்ஹுட் என்ஜாய் பண்ணுவாங்க, அவர் சைல்ட்ஹுட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணினார் ட்ரீம்காக. ஸ்ட்ரகிள், வெற்றிக்கு முன் வலி. நண்பர்களே, நம்ம லைஃப்ல ப்ராப்ளம் வரும்போது ஏன் எனக்குதான்னு கேட்போம். ஆனா Kamal Haasan வாழ்க்கை சொல்றது, பெயின் வந்தானா குரோத் வருது. Assistant director, dance assistant, side roles, rejection, body shaming, hero face இல்லைன்னு இன்சல்ட், இந்த எல்லாம் அவரை உடைக்கல. அதை அவர் ஃபியூயலா யூஸ் பண்ணினார். வித்தியாசமா இருக்க தைரியம். சினிமால எல்லாரும் சேஃப் கேம் ஆடும்போது அவர் ரிஸ்கி பாத் சூஸ் பண்ணினார். டுவார்ஃப் ரோல், பத்து getups, villain role, old man role, silent film, makeup experiments. அவர் கேள்வி கேட்கல இது ஹிட் ஆகுமான்னு. அவர் கேட்டது இது நியூவா இருக்கான்னு. இதுதான் difference between actor and legend. Failure வந்ததா? வந்தது. பல ஃப்ளாப் ஃபிலிம்ஸ், லாஸ், கிரிட்டிசிசம். ஆனா அவர் குவிட் பண்ணல. ஏன் தெரியுமா? அவருக்கு சக்சஸ் இம்பார்ட்டன்ட் இல்ல, process important, learning important, art important. Kamal Haasan talent இல்ல, மைண்ட் செட். அவர் டேலண்ட் பார்ன் இல்ல, அவர் டேலண்ட்டை பில்ட் பண்ணினார். டெய்லி அப்சர்வ் பண்ணுவார், டெய்லி படிப்பார், டெய்லி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவார். அவர் லைஃப் ஒரு மெசேஜ். நீங்க எவ்வளவு ஸ்மார்ட்னு இல்ல, நீங்க எவ்வளவு இம்ப்ரூவ் பண்ண ரெடின்னு தான் முக்கியம். Insult inspiration. ஒருவர் சொன்னார் ஹீரோ மெட்டீரியல் இல்லைன்னு. அவர் ப்ரூவ் பண்ணினார், நான் ஹீரோ மெட்டீரியல் இல்ல, நான் சினிமா மெட்டீரியல். உங்களுக்கான பாடம்: நீங்கள் இப்ப ஸ்ட்ரகிள்ல இருக்கலாம், பீப்புள் லாஃப் பண்ணலாம், சப்போர்ட் இல்லாம இருக்கலாம். ஆனா இன்று யாரும் நம்பாதவர் நாளை யாராலும் மறக்க முடியாதவராகலாம். சக்சஸ்னா என்ன? அவார்ட்ஸா? மணியா? ஃபேமா? இல்ல. Success equal to self respect, growth, uniqueness. இதெல்லாம் Kamal Haasan அச்சீவ் பண்ணினார். லைஃப் மெசேஜ்: ஆர்டினரியா இருக்க பயப்படாதீங்க, டிஃப்ரெண்டா இருக்க பயப்படாதீங்க. ஃபெயிலியர் வரணும், அது லெசன். பீப்புள் டவுட் பண்ணட்டும், நீங்க ஒர்க் பண்ணுங்க. நண்பர்களே, Kamal Haasan பிறந்தது ஒரு குழந்தையாக, வாழ்ந்தது ஒரு கலைஞனாக, நினைவில் இருப்பது ஒரு வரலாறாக. நீங்களும் ஒரு வரலாறாகலாம்.
Kamal Haasan சினிமா பண்றவர் இல்ல, சினிமாயே மாத்தினவரு. பல நடிகர்கள் ஃபேம் கிடைச்ச அப்புறம் கம்ஃபர்டபுள் ஆயிடுவாங்க. ஆனா Kamal Haasan கம்ஃபர்டபுளான இடத்துல இருந்து வெளியே வரதுல தான் கம்ஃபர்டபுள். மைண்ட் அவரோட பெரிய ஸ்ட்ரென்த். மைண்ட். அவருக்கு டான்ஸ் தெரியும், ஆக்டிங் தெரியும், டைரக்ஷன் தெரியும், ரைட்டிங் தெரியும், மேக்கப் தெரியும், எடிட்டிங் சென்ஸ் இருக்கு, டெக்னாலஜி இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இது எல்லாம் ஒரு நாள்ல வரல. He never stopped being a student. லைஃப்ல ரொம்ப முக்கியம், படிச்சவங்களை விட கத்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் வின் பண்ணுவாங்க. Kamal Haasan படிக்கிறவர் இல்ல, கத்துக்கிட்டே இருக்கிற மனுஷன். சேஃப் கேம் அவருக்கு தெரியல. மாஸ் ஹீரோ இமேஜை மெயின்டைன் பண்ணலாம், சேம் ஸ்டைல் மூவிஸ் பண்ண ஈஸி. பட் அவர் என்ன பண்ணார்? Different story, different look, different character, different body language. Risk எடுக்க பயப்படல. லெசன் ஃபார் you: லைஃப்ல சேஃபா இருந்தா ஆவரேஜ் தான் கிடைக்கும். கிரிட்டிசிசம் அவருக்கு எனர்ஜி ட்ரிங்க். பீப்புள் சொன்னாங்க, over acting, too much experiment, confusing ஃபிலிம்ஸ்னு. But our stop பண்ணல. Because அவருக்கு ஒரு கிளாரிட்டி இருந்தது. நான் எல்லாருக்கும் புரியணும்னு இல்ல, நான் எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும்னு. இது ரொம்ப பெரிய மைண்ட் செட். ஹார்ட் ஒர்க்னா என்னன்னு காட்டினவர். சில ரோல்ஸுக்காக weight loss, weight gain, hours of makeup, body pain, injuries. Camera off ஆன அப்புறம் ரெஸ்ட் பண்ணல. அவர் சினிமாவை ஜாப்னு பார்க்கல, மிஷன்னு பார்த்தார். அவரோட கோல் ஸ்டாராக இல்ல, ஸ்டாண்டர்டாக. ஸ்டார்னா லைட் இருக்கிற வரையும் தான், ஸ்டாண்டர்ட்னா ஹிஸ்டரியில இருக்கும். அவர் ஸ்டார் ஸ்டேட்டஸை விட குவாலிட்டியை சேஸ் பண்ணார். ஃபெயிலியர் பத்தி அவர் சொல்ற மெசேஜ்: ஃப்ளாப் ஃபிலிம் வந்தா மெனி ஆக்டர்ஸ் டிசப்பியர் ஆயிடுவாங்க. பட் Kamal Haasan என்ன பண்ணுவார்? என்ன மிஸ்டேக் என்னன்னு அனலைஸ் பண்ணுவார். எக்ஸ்கியூஸ் கொடுக்க மாட்டார். ப்ளேம் பண்ணாம இம்ப்ரூவ் பண்ணுவார். இதுதான் growth mind set. அவரோட லைஃப் ஒரு மெசேஜ். Kamal Haasan சொல்ற மாதிரி இருக்கும் மெசேஜ்: டேலண்ட் பிறந்து வரல, டிசிப்ளின் பில்ட் பண்ணும், நாலேஜ் சீக் பண்ணும், ஃபியரை ஃபேஸ் பண்ணும். இமோஷனல் ஸ்ட்ரென்த். சினிமால சக்சஸ் இருக்கும், பர்சனல் லைஃப்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். பட் அவர் பப்ளிக்கா பிரேக் டவுன் ஆகல. இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிட்டவர். உங்களுக்கான டைரக்ட் மெசேஜ்: நண்பர்களே, நீங்க இப்ப ஸ்மால் ஸ்டேஜ்ல இருக்கலாம், யாரும் நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. பட் ரிமெம்பர், Kamal Haasan கூட ஒரு நாள் ஒரு சின்ன பையன்தான். டிஃபரன்ஸ் என்ன? அவன் ட்ரீமை விட விட மாட்றான். அவன் கத்துக்கிறத நிறுத்தல. அவன் பயத்துக்கு அடிமையாகல. சிறப்பாக இருக்க டேலண்ட் தேவையில்ல, சிறப்பாக ஆக தான் திரும்ப திரும்ப தூக்கி நிக்கிற மனசு தேவை. Kamal Haasan லைஃப் சொல்றது: டிஃபரெண்டா இரு, லேர்ன் பண்ணிக்கிட்டே இரு, ஃபெயிலியர் அக்செப்ட் பண்ணு, ரிஸ்க் எடு, செல்ஃப் ரெஸ்பெக்ட் விட போராடு.